வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக உங்களுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் பொழுது அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டனவா அல்லது நீர்த்து போயினவா என்பது குறித்து இனி நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக பேசுவோம். அதை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுக்கூட்டங்களிலே கேட்பார்கள். சொன்னீர்களே செய்தீர்களா என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கேட்பார்கள். அதே பாணியில் அதே நிலையில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய இன்னுயிரை பணயம் வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாத்து வந்தார்கள் என்று சொன்னால், அப்படி புரட்சித் தலைவர் MGR அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கட்டி காத்த இந்த இயக்கத்தை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை 2026இல் ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்று சொன்னால், திமுகவினுடைய பொய்யான வாக்குறுதிகளை, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தமிழக மக்களை ஏமாற்றி வஞ்சித்து இன்றைக்கு அதிகாரத்தில் வந்த பிறகு ஏதேதோ பேசுவதும் எகத்தாளமாக கருத்துக்கள் கூறுவதுமாக பொழுதை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் 14 மாதங்கள் தான் இருக்கின்றது. அதற்குள் இவர்கள் குறிப்பிட்ட அத்தனை தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்ட அத்தனையும் நிறைவேற்றி விடுவார்களா என்பதை பார்ப்போம். முதலாவதாக தமிழகத்தினுடைய ஜீவநாடி விவசாயம். விவசாயம் சார்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் ஒரு வாக்குறுதி தான் கொப்பரை தேங்காயை தமிழ்நாடு தென்னை நல வாரியம், தமிழ்நாடு கோகனட் வெல்ஃபேர் போர்டு மூலமாக கொள்முதல் செய்வதோடு, அப்படி கொள்முதல் செய்கின்ற தேங்காய், கொப்பரை தேங்காய்களுக்கு விலையை அரசே நிர்ணயம் செய்யும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் கொப்பரை தேங்காயிலிருந்து கிடைக்கின்ற தேங்காய் எண்ணெயை தமிழ்நாடு அரசே கொள்முதல் செய்து தமிழகத்தில் உள்ள நியாய விலைக்கடைகள் மூலமாக விற்பனை செய்யப்படும் என்று சொன்னீர்களே, தென்னை விவசாயிகள் உங்களை நம்பி வாக்களித்தார்களே, உங்களுடைய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் திமுகவின் தேர்தல் அறிக்கை எண் 66, அந்த 66இல் குறிப்பிட்டது போல் கொப்பரை தேங்காய்களை கொள்முதல் செய்தீர்களா? விலை நிர்ணயம் செய்தீர்களா? தேங்காய் எண்ணெயை நியாய விலை கடைகள் மூலமாக விற்பனை செய்த துவங்கி விட்டீர்களா என்பதை தமிழக மக்கள் கேட்பார்களா, கேட்க மாட்டார்களா? உங்களிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.